வணக்கம். சிவனை பத்தி புகழ்ந்து வியந்து மாணிக்க வாசகர் அருளியது திருவெம்பாவை. சிவன்னாவே நெருப்பு தான். சிவன் ரொம்ப சிகப்பானவர். பெருமாள் கருநீலம், அக்னீஸ்வரன் சிவன். நெருப்புலேயே அஞ்சு வகை இருக்கு. திரிகாலன், கிரவ்யாதன், வைஸ்வானரன், வகுனி, ஜாதவேதன். வைத்து நெருப்புன்னு சொல்றோம்ல, அதுக்கு பேர் வைஸ்வானரன். இப்படி நிறைய வகை இருக்கு. அப்படிப்பட்ட நெருப்பு வடிவமானவன் சிவபெருமான். ஆனால் அவருடைய தலை உச்சியை பார்த்ததில்லை யாரும், பாதத்தையும் யாரும் பார்த்ததில்லை. அது ஒரு பிரம்மாண்டம், ரொம்ப பெருசிய விஷயம் அது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டம் சிவன். அவனை பத்தி மாணிக்க வாசகர் பேசுறார். ஆதியும் அந்தமுமிலா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார் கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈரே எம் தோழி பரிசேலோ ரெம்பாவாய். ஒன்லைன் சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேக்குறீங்க. சினிமாவில் அப்படி கேட்பாங்க தயாரிப்பாளர்கள் இளம் இயக்குனர்களை பார்த்து. கதையை ஒரு வரியில சொல்லுங்க. ஒரு இளம் பெண் விடிய காலையில தூங்கிட்டு இருக்கா. ஆனா அவங்களோட நண்பர்கள் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க, குளிச்சு முடிச்சிட்டாங்க, சிவன் கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, சிவனை பத்தி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. யார் அந்த சிவன்? ஆதியும் அந்தமும் இலா அருட்பெரும் ஜோதி. ஆதி ஆரம்பம், அந்தம் முடிவு, ரெண்டும் கிடையாது. அருட்பெரும் ஜோதி, அருள் செய்கிற பெரிய ஜோதி. ஜோதிக்கும் நெருப்புக்கும் என்ன வித்தியாசம்? ஜோதி வந்து குளிர்காலத்து நெருப்பு மாதிரி இதமா இருக்கும், ஆனால் நெருப்பு சுற்றும். அப்படிப்பட்ட அருட்பெரும் ஜோதி, நாங்கெல்லாம் அவரை பத்தி புகழ்ந்து பாட்டு பாடிட்டு இருக்கோம், உன் காதுக்கு கேட்கலையா? என்ன காது உன் காது? பொதுவா சொல்லுவோம்ல, காது தோளால் ஆனது இல்லை, இரும்பால் ஆனது, கல்லால் ஆனது, அதான் கேட்கவே இல்லை சொல்றோம் இல்லையா? இந்த காதினுடைய சிறப்பு என்னவென்றால், மனித காதுவினுடைய சிறப்பு, கையை வச்சு மூடிக்கலாம், விலங்குகளால மூட முடியாது. விலங்குகளால் அந்த காதை, தன்னுடைய காதை மூடிக்கொள்ள முடியாது. நீங்க எந்த விலங்கு வேணா பாருங்க. ஆனால் மனிதனுக்கு தான் அந்த சிறப்பு. அதனாலதான் மாணிக்க வாசகர் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்து கேட்கிறார், உன்னோட காது தோல் காதா? அப்ப சத்தம் கேட்டிருக்கும்ல. சில பேருக்கு எவ்வளவு சத்தம் கேட்டாலும் நல்லா தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆளா நீ?
மாதேவன் வார்கழல்கள், கழல்னா கால், காலிலே இருக்கிற சிலம்புன்னு சொல்லலாம், கொலுசுன்னு சொல்லலாம், எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த காலத்துலலாம் ஆண்கள் காலில் வந்து கழல் போட்டிருப்பாங்க. இப்ப கையில பாத்தீங்கன்னா பல பேர் இப்போ வளையம் போட்டிருக்காங்கல்ல, அந்த காலத்துல காலில் போட்டிருந்தாங்க, அவ்வளவுதான். அந்த கையில வளையத்தை போட்டுக்கிட்டு அடிக்கடி மேல மேல இழுத்து விட்டுக்குவாங்க, உம் அப்படின்னு மிரட்டுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட மாதிரி சிவபெருமான் காலில் இருக்கிற அந்த கழலை, பாதத்தை கூட பாராட்டாம பாதத்தை தழுவி நிற்கிற பாக்கியம் பெற்ற அந்த வளையத்தை பாராட்டி பாராட்டி நாங்கெல்லாம் பாட்டு பாடணும், வாழ்த்தணும், உன் காதுல உழுகலையா? போதார் அமளியின் மேல். அந்த காலத்துலலாம் பெட்டில் பூ போட்டு வைப்பாங்க, நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம்ல, ரூம் ஸ்ப்ரே போடுறோம்ல, அந்த மாதிரி. தார் போதார் அப்படின்னா அழகான பூக்கள், அமளியின் மேல், அமளின்னா படுக்கை, புரண்டு நின்று அப்படியே படுக்கையில தூக்கத்தை அனுபவிச்சுக்கிட்டு, தூக்கம் ஒரு இன்பம் இல்லையா? ஆனால் தூக்கம் அதிகமா போனா அந்த தூ அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் குறைஞ்சிரும். தூ குறைஞ்சா தூ, அப்ப துக்கம். தூக்கம் அதிகமானால் துக்கம் அதிகமாகும். ஏன்? அளவுக்கு மீறிய தூக்கம் வெற்றியை குறைச்சிரும், சோம்பேறித்தனத்தை கொடுத்துருக்கும். சுறுசுறுப்பா இருக்கணும் இல்லைங்களா? ஏழு மணி நேரம் தான் தூங்கணும்னு மருத்துவர் சொல்றார். கேட்டுட்டு ஒருத்தர் சொல்ற கேட்கிறார், காலையிலையா ராத்திரியா பகல்லையா ஏழு மணி நேரம் தூங்குறதுங்கிறார். அப்படி அல்ல, மொத்தமே ஏழு மணி நேரம் தான். அப்படிப்பட்ட கருத்தை மறந்து ஒரு பொண்ணு தூக்கிட்டு இருக்கா, படுக்கையில புரண்டுகிட்டு இருக்கா. இதுதான் சரியா? எல்லாரும் கிளம்பி சிவனை பத்தி பாட போயிட்டு இருக்கோம், பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம். அதுவும் பெரிய ஆளு, சாதாரணமான ஒரு மனுஷனா? சாதாரண மனிதர்களையே அசாதாரணமான மனிதர்களாக ஆக்குகிற ஆற்றல் பெற்றவர் சிவபெருமான். அப்படிப்பட்டவரை பாடி சிறப்படைவதற்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்றான். இந்த மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவையும் சரி, ஆண்டாளுடைய திருப்பாவையும் சரி, நீங்க அந்த பாட்டை படிக்கிற பொழுது பல வகை அர்த்தங்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அதனுடைய சிறப்பு. எதனுடைய சிறப்பு? அந்த பாட்டோட சிறப்பு. ஒரு பாட்டை எத்தனை தடவை படிச்சாலும் பல தடவை படிச்சாலும் ஒரே அர்த்தம் தந்ததுன்னா அது சிறப்பான பாட்டு இல்லை. ஆம், அதனாலதான் ஒரே நதியில் ஒருவர் குளிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நதி ஓடிட்டே இருக்குது. ஒரு தடவை குளிக்கிறப்ப அந்த நதி ஒரு நதி, அந்த தண்ணி ஒரு தண்ணி. குளிச்சு முங்கி எந்திரிக்கிறப்போ அந்த தண்ணி ஓடிடுது, வேற தண்ணி வருது. ஏன்னா நதி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆகவேதான் அப்படி மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு ஆற்றல், தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளுகிற ஒரு ஆற்றல் நமக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாட்டு. ஏன்னா ஒவ்வொரு பாட்டை ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் புதிய பொருளை தரும். அப்படிப்பட்ட புதிய பொருளை தருவதுதான் சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பானது திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. இதுதான் முதல் பாட்டு. சொல்லி பாருங்க, ரொம்ப புரிஞ்சு அப்படியே நுட்பமா தெரியணுங்கிறது வேண்டாம். படிச்சு பாருங்க, மனப்பாடம் பண்ணுங்க, சொல்லுங்க. உங்களை அறியாமலேயே நல்ல எண்ண ஓட்டங்கள் வரும், புது வெள்ளம் பாயும் அப்படிங்கிறது தான் கருத்து. நாளை மறுபடியும் இன்னொரு பாட்டோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.